கடந்த 3 மாதங்கள் ஆண்டவர் நம்மை ஒரு தகப்பனை போல சுமந்து, ஒரு தாயை போல தேற்றி நம்மை வழி நடத்தி வந்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமீன் சொல்ல முடியும்? அவருடைய வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அவருடைய வாக்கு தத்தங்களால் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காலை நேரத்தில் வந்திருக்கிற நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒரு வார்த்தையை தருவாராக. அவருடைய கோலும் அவருடைய தடியும் நம்மை தேற்றும். இந்த நாளிலேயும் நம்மை தேற்றத்தக்கதாக தேவன் வார்த்தைகளை வைத்திருக்கிறார். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் நம்மை தேற்றி வந்திருக்கிறது. பரதேசியாய் தங்குகிற இந்த உலகமாகிய வீட்டிலே அவருடைய பிரமாணங்கள், அவருடைய வார்த்தைகள் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறதா இருக்கிறது. எத்தனை பேர் சுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஆகவே இந்த நாளிலேயும் ஒரு தேவனுடைய வார்த்தையை நமக்கு தருவாராக. இந்த வார்த்தைகள் நம்மை வாழ வைக்கிறது, நம்மை சுத்திகரிக்கிறது, நமக்கு ஒரு நம்பிக்கையை தருகிறது, நமக்கு ஒரு தைரியத்தை தருகிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரத்தை நம்ம எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். 18ஆம் வசனம்
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம்.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது.
இந்த வசனம் நமக்கு நல்ல பரிச்சயமாக இருந்தாலும் கூட இந்த 25ஆம் ஆண்டிலே 4வது மாதத்திலே தேவனாகிய கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு தருகிறார். எல்லாரும் சேர்ந்து இந்த வசனத்தை வாசிக்கலாமா மறுபடியும்?
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
நிச்சயமாகவே முடிவு உண்டு. ஹல்லேலூயா. நிச்சயமாகவே நம்முடைய பாடுகளுக்கும் நம்முடைய வேதனைகளுக்கும் நம்முடைய குழப்பங்களுக்கும் சஞ்சலங்களுக்கும் முடிவு உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். There is a boundary. ஒரு எல்லையை வைத்திருக்கிறார். அந்த எல்லை வரைக்கும் தான் இந்த பாடுகள். வேதம் சொல்கிறது, லேசான நம்மை விட்டு நீங்குகிற லேசான இந்த உபத்திரவம், அதி சீக்கிரத்தில் நீங்குகிற இந்த லேசான உபத்திரவம். எவ்வளவு பெரிய மலையோ பிரச்சனையோ எல்லாமே ஒரு சீசன் தான். எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. காலம் முழுவதும் ஒரு பிரச்சனைகளை நாம் இருக்க போகிறதில்லை.
காலம் முழுவதும் இருக்க போறதில்லை. சிலர் அப்படிதான் நினைக்கிறோம், காலம் முழுவதும் இந்த பிரச்சனை நம்மோடு கூட இருக்கு. இல்லை, எத்தனையோ பள்ளங்களை நாம் கடந்து வந்திருக்கிறோம், மேடுகளை கடந்து வந்திருக்கிறோம், நெருக்கங்களை கடந்து வந்திருக்கிறோம், கண்ணீரை கடந்து வந்திருக்கிறோம், அழுகையின் பள்ளத்தாக்கை கடந்து வந்திருக்கிறோம், மரண இருளை நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஆனா இன்றைக்கு நாம் நிற்க கர்த்தர் பலன் தந்திருக்கிறார். அப்படின்னா இதுவரை கடந்து வந்தோம், இனிமேலும் நாம் என்ன செய்வோம்? கடந்து போவோம். நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு. ஒரு முடிவு கட்டுவேன்ற மாதிரி ஆண்டவர் சொல்றாரு, உன் பிரச்சனைக்கு நான் ஒரு முடிவு கட்டுவேன். ஹல்லேலூயா. ஆமா, உன்னுடைய குடும்ப காரியமாக இருக்கட்டும், உன்னுடைய ஆரோக்கிய சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், உன்னுடைய பொருளாதாரமாக இருக்கட்டும், ஆண்டவர் சொல்றாரு நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு. இந்த மாதத்துல ஏன் சொல்றாரு எனக்கு தெரியாது. உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, நிச்சயமாகவே முடிவு உண்டு. யாருடைய நம்பிக்கை?
என் நம்பிக்கை.
உங்க நம்பிக்கை. உங்க நம்பிக்கைனா எல்லாரையும் நீங்க என்ன நம்புறீங்கன்னு எனக்கு தெரியாது.
அவரவர்கள் நம்பிக்கை.
உங்க நம்பிக்கை, உங்களுடைய நம்பிக்கை. விசுவாசம் என்பது இன்றைக்கு கர்த்தர் செய்ய போகிறது. நம்பிக்கை என்பது நாளைக்கு கர்த்தர் நமக்கு செய்ய போகிறது. இந்த மாதத்துல 30 நாட்கள் ஆண்டவர் நமக்கு நம்முடைய நம்பிக்கையை அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நான் நம்பி இருக்கிறது கர்த்தராலே வரும் என்று தாவீது சொல்லுகிறபடி நீங்கள் நம்புகிற காரியம் கர்த்தராலே வரும். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை நம்பி நம்பி ஒண்ணும் கிடைக்கல, காத்து காத்து சோர்ந்து போனேன், பார்த்து பார்த்து என் கண்கள் பூத்து போனது, நான் என் செவிகள் கேட்க காத்திருந்தேன், ஒரு செய்தியும் எனக்கு வரல.
வீண் போகாது.
ஆனா கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு, உன் நம்பிக்கை வீண் போகாது, உன்னுடைய நம்பிக்கை பொய்த்து போகாது. கர்த்தரை நம்புகிற நீ செழிக்கும்படியாய் கர்த்தர் இந்த மாதத்திலே ஒரு வாசலை நமக்காக திறக்க வல்லவராயிருக்கிறார். நம்பி இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை இந்த மாதத்திலே செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ஆமா, நிச்சயமாகவே உன் முடிவுண்டு. உன் நம்பிக்கை. சகோதரியே உங்க நம்பிக்கை, சகோதரனே உங்க நம்பிக்கை, ஏன் நம்பிக்கை, நம்ம சபையில் இருக்கிற எல்லாருடைய நம்பிக்கை என்ன நம்பிக்கை? இந்த மாதத்துல ஒரு அற்புதம் நடக்கும். அதை தான் நான் சொல்றேன், உங்களுக்கு அந்த நம்பிக்கையை கர்த்தர் வாய்க்க பண்ண வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.
ஆமென்.
அதுக்கு முந்தின வசனத்தை படிங்க.
உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே.
நம்ம என்ன செய்யணுமா, நம்முடைய கவனம் எல்லாம் அவனுக்கு அது நடக்குது, இவனுக்கு இது நடக்குது, அவன் அப்படி இருக்கிறான், இவன் இப்படி இருக்கிறான், இதெல்லாம் நமக்கு உங்களுடைய கவனத்தை நீங்க அதில் செலுத்தக்கூடாது. உங்களுடைய கான்சென்ட்ரேஷன், கவனம், உங்களுடைய ஃபோக்கஸ் இதெல்லாம் எங்க இருக்கணும் அப்படின்னா ஆண்டவர் மேல இருக்கணும். விசுவாசத்தை துவக்குகிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவரும்.
முடிக்கிறவர்.
என்னுடைய வாழ்க்கையில விசுவாசத்தை துவக்குனது யாரு? நீங்க கிடையாது. உங்க வாழ்க்கையில விசுவாசத்தை துவக்குனது யாரு? நான் கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்தை துவக்கினவர் யார்? இயேசு. ஆகவே அவரை நோக்கி பாருங்க. அவர்தான் உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு கட்டுவார். எல்லாரும் வாக்கு பண்ணலாம், உங்களை சுற்றில் இருக்கிறவங்க பிரயாசப்படலாம், ஆனால் உங்கள் நம்பிக்கையை வாய்க்க பண்ணுகிறவர் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. அவர்தான், இவர் தாங்க நம்பிக்கிட்டு இருந்தேன், அவர் தான் இவரு பண்ணுவார்னு நினைச்சேன், அவர் பண்ணுவார்னு நினைச்சேன். யார் நினைங்க, எல்லாரும் பண்றதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் உங்களுடைய நம்பிக்கையை கைகூடி வர பண்ணுகிறவர் பரலோகத்தின் தேவனானவர். இப்ப நீங்க என்ன செய்யணுமா? பாவிகளின் மேலே உன் மனதை பொறாமை கொள்ள விடாதே. அப்படின்னா யாருக்கு என்ன நல்ல காரியம், நம்மை விட நல்ல காரியம் எல்லாருக்கும் நடக்குது, எனக்கே நடக்கல அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. ஆனா என்ன நினைக்கிறோம்? என்னை அழைத்த தேவன் என்னுடைய வாழ்க்கையில விசுவாசத்தை துவக்கினவர் அதை முடிக்கவும் வல்லவராயிருக்கிறார். அப்ப நான் என்ன செய்வேன்? அவரையே நோக்கி, ஃபோக்கஸிங் ஆன் காட், இயேசுவையே நோக்கி எனக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்துல, வேலையில, குடும்பத்துல, ஊழியத்துல, எனக்கு கொடுத்த இலக்குல, லட்சியத்துல நான் என்ன செய்வேன்? இந்த April மாதமும் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருப்பேன். வலதுபுறம் இடதுபுறம் சாய மாட்டேன், சுய புத்தியின் மேல் சாய மாட்டேன். ஞாயிற்றுக்கிழமை கேட்ட மாதிரி அவன் சொல்றது இவன் சொல்றது பிறர் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டேன். ஆண்டவருடைய சத்தத்திற்கு நான் செவி கொடுப்பேன். யாருடைய செய்திகளையும் நான் கேட்க விரும்பவில்லை. செய்திகள் சொன்னா அங்க நடக்கிறது, இங்க நடக்கிறது, அவன் இப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கிறான், அதை கேட்டாலும் நான் காதிலே வாங்குவதில்லை. அல்லது இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுறேன். ஒன்றே ஒன்று மாத்திரம் நான் நினைக்கிறேன், என் ஆண்டவர் என்னை அழைத்தார், அவர் என்னை நடத்துவார். எனக்கு வாக்கு பண்ணினார், அவர் அதை நிறைவேற்றி தீர்ப்பார். என் நம்பிக்கையை அவர் கைகூடி வர பண்ணுவார். நிச்சயமாகவே ஒரு முடிவை கர்த்தர் எனக்கு தருவார். ஹல்லேலூயா. என் குடும்பத்துக்கு தருவார், என் பிள்ளைகளுக்கு தருவார், நான் செய்கிற வேலைக்கு தருவார். அதுதான் நம்முடைய நம்பிக்கை. ஆகவே உங்களுடைய கவனம் எல்லாம், உங்களுடைய மனசெல்லாம் ஆண்டவர் மேலே இருக்கணும். உங்களை நெருங்கி நிற்கிற பாவம், உங்களை நெருக்கி நிற்கிற பாரம் எல்லாவற்றையும் என்ன செய்யணுமா? விலக்கி விட்டு, தள்ளிவிட்டு, நீங்க தான் அதை செய்யணும். தள்ளிவிட்டு நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்திலே இந்த 4வது மாதமும் நாம் வெற்றியாய் ஓட போகிறோம். ஹல்லேலூயா.
ஆமென்.
ஓட போகிறோம், நிக்க போறதில்லை, உட்கார போறதில்லை, ஓட போகிறோம், பொறுமையோடு ஓட போகிறோம். இந்த மாதத்திலே கர்த்தர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், அதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார் அப்படின்ற ஒரு பொறுமையோடு நாம் ஓட பழகுவோம்.
செய்து முடியும்.
பாருங்க, அதே வசனத்துல 17ல, நீ நாள்தோறும் கர்த்தரை பற்றும்
நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. பயத்தோடு இரு.
நாள்தோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. எல்லா வாக்குத்தத்தங்களும் நிபந்தனையின் பேரிலே தான் கொடுக்கப்படுகிறது. கண்டிஷன்ஸ் அப்ளை அப்படின்னா ஒரு நிபந்தனையை நீ ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியும் போதுதான் கர்த்தர் சொல்றாரு, நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அது என்ன ஒரு நிபந்தனை, என்ன கண்டிஷன் அப்படின்னா, அவர் நீ நாள்தோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு.
பயத்தோடு இரு.
கொஞ்சம் பயம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் கொஞ்சமாவது இருக்கணும். ஒரு தினமும் பைபிளை திறந்து ஒரு அதிகாரமாவது வாசிக்கணும். முழங்கால போட்டு ஒரு அரை மணி நேரமாவது காலையிலேருந்து ஜெபிக்கணும். இரவு படுக்கும்போது ஜெபிக்கணும். வாய்ப்பு கிடைக்கும் போது ஆராதனையிலேயோ உபவாச கூட்டத்திலேயோ வந்து கலந்துக்கணும். ஏதாவது ஒண்ணுமே செய்யாம செயல்படாம ஒரு கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு இரு. தீமையை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படும் பயம்.
கர்த்தருக்கு பயம்.
குடும்ப ஜெபத்துக்கு உட்கார், ஒன்னா சேர்ந்து பாட்டு பாடுங்க, ஆலயத்துக்கு குடும்பமா வாங்க. நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், நீங்க பயப்படுறீங்கன்றது எல்லாருக்கும் தெரியட்டும். பாவிகளின் மேல் கவனம் செலுத்தாத அப்படின்னு ஆண்டவர் மேல கவனம் செலுத்து. எங்க நல்ல காரியம் நடந்தாலும் அதை உன்னோட ஒப்பிட்டு பார்க்காத, அதான் அர்த்தம். ரெண்டாவது, கர்த்தரை பற்றும் பயத்தோடு.
பயத்தோடு இரு.
ஆண்டவரே உமக்கு பயப்படும் பயம் என்னுடைய வாழ்க்கையில பிரதானமாக இருப்பதாக. பயப்படும் பயம்னா அவர் அடிக்கிறவர் அல்ல, தண்டிக்கிறவர் அல்ல, உதைக்கிறவர் அல்ல, அவரை பார்க்கறதுக்கு பயங்கரமானவரும் அல்ல. அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படி, அதான் அவருக்கு பயப்படுகிற பயம். தீமையை விட்டு விலகு, அதான் அவருக்கு பயப்படுகிற பயம். ஆண்டவருடைய கற்பனைகளை கைக்கொள், அதுதான் அவருக்கு பயப்படுகிற பயம். இவைகளை நாம் செய்யும் போது ஆண்டவர் சொல்றாரு, உன் நம்பிக்கை வீண் போகாது, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆகவே என்ன நம்பி இருக்கிறீங்க அப்படின்றது சில காரியங்கள் சொல்றீங்க, வாயை திறந்து மனைவி பிள்ளைகிட்ட, கணவர்கிட்ட, ஊழியக்கார்கிட்ட, உங்க நண்பர்கிட்ட. ஆனா சிலதை நம்ம சொல்றதில்லை. ஏன் அப்படின்னா ரொம்ப நாளா நடக்காம இருக்குது, அதனால சொல்லாம இருக்கிறோம். ஆனா இந்த மாதத்துல கர்த்தர் இவைகளை மறுபடியும் உங்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். தேவன் ஒரு தரம் சொன்னால் அதை இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன். கர்த்தர் ஒரு தரம் பேசினால் அதை மறுபடியும் பிரசித்திப்படுத்துகிறவர்களின் கூட்டம் மிகுதி. ஒரே ஒரு தடவை தான் கர்த்தர் இந்த வசனத்தை சொன்னாரு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆனா எத்தனை முறை நாம் படித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். இன்னைக்கு April மாதம் 1ஆம் தேதி மறுபடியும் கர்த்தர் இதே வார்த்தைகளை நம்மோடு பேசுகிறார். காரியங்கள் இரண்டு முறை சொல்லப்படும் போது, மறுபடியும் மறுபடியும் சொல்லப்படும் போது அது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். ஹல்லேலூயா. ஆகவே இந்த மாதத்திலே நம்முடைய வார்த்தை, நம்முடைய தியானம் இந்த வசனமாய் இருக்கட்டும். ஆண்டவரே, இந்த மாதத்திலே எனக்கு என்ன செய்ய, என்னுடைய நம்பிக்கையை வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே, காரியங்களை கைகூடி வர பண்ணுங்க ஆண்டவரே, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுங்க ஆண்டவரே. எத்தனை நாள் ஓடுறது, எத்தனை நாள் காத்திருக்குது, எத்தனை நாள் நான் வெயிட் பண்றது? ஆண்டவரே ஒரு முடிவு கட்டுங்க. நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உண்டு. நம்முடைய நம்பிக்கை இந்த மாதத்திலே வீண் போகாது. எல்லாரும் எழுந்து நிற்கலாம்.